சமீபத்தில் தான் ps mithran இயக்கத்தில் நம்ம karthi அவர்கள் இரட்டை வேடங்கள் நடித்த, எஸ் ஜே suriya வில்லனாக நடித்த sardar two படத்தோட ப்ரொமோஷன் நடந்துச்சு. அந்த கிளிம்ஸ் வீடியோவை ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா, karthi யோட sardar two படத்துக்கு முன்னாடியே இன்னொரு படம் இருக்கே, நம்ம நலன் குமாரசாமி இயக்கத்தில் அவர் நடித்த வா வாத்தியாங்கிற படம். இத்தனையும் கிருத்தி ஷெட்டி ஹீரோயின், சத்யராஜ், ராஜ்கிரண் பல பேர் இருக்காங்க. இந்த படம் ஒரு தூள் சாமி மாதிரி டூ தௌசண்டில் எப்படி அஞ்சு பாட்டு, அஞ்சு ஃபைட்டு, காமெடி, எமோஷனல், பட்டை கலப்புற ஒரு பக்கா கமர்ஷியல் பேக்கேஜாக நலன் குமாரசாமி ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் தான் முதல்ல ரிலீஸ் ஆக வேண்டியது. எப்பயோ ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. ஏன் நவம்பர் மாதம் கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட சிங்கிளாக வெளியிட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தாங்க. ஏன்னா பொங்கலுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் கப் சிப்னு சைலண்ட் ஆகிட்டாங்க, பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலை. ஏன் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் ஸ்டுடியோ கிரீன், நம்ம கே ஞானவேல் ராஜா தான் தயாரிப்பாளர். இப்போ ஏன் வா வாத்தியார் படம் வந்து மிகப்பெரிய சிக்கலுக்கு ஆட்பட்டிருக்கு அப்படின்னா இரண்டு படங்கள். ஒன்று பாரஞ்சித் இயக்கத்தில் நம்ம சியான் விக்ரம் நடித்த தங்கலான், இன்னொரு பக்கம் சிறுத்தை சிவா இயக்கத்தில் suriya நடித்த கங்குவா. இந்த ரெண்டு படங்களும் அபார வெற்றி படம், மிகப்பெரிய வெற்றி படம், ஆஸ்கார் விருதை அள்ளும், இரண்டாயிரம் கோடி வசூலை பெறும் அப்படின்னு படங்களுக்கு முன்னாடி பயங்கரமான பில்டப்லாம் பண்ணாங்க. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்றுமெல்லாம் போயிடுச்சு. விரலுக்கு ஏற்ற உழைப்பு அப்படிங்கிறது மாதிரி விரலுக்கு இறைத்த உழைப்பாயிடுச்சு. ஸோ ரெண்டு படமே மிகப்பெரிய தோல்வி படம் ஆயிடுச்சு. இதனால் வந்து ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்துக்கு மிகப்பெரிய சிக்கல். இப்போ வா வாத்தியார் படத்தை ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக பிஸ்னஸில் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, அந்த ரெண்டு படங்களோட நஷ்டத்தை இதில் ஈடுகட்டுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருக்கான். அதனாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகட்டும் அப்படிங்கிற இழுபறியில் இருக்காங்களா. ஸோ இந்த நேரத்தில் தான் எவ்வளோ நாள் காத்திருக்கிறதுன்னு முடிவு பண்ண நம்ம karthi யும் அவங்களோட முடிய டீமும் பார்த்தீங்கன்னா பேசாமல் sardar டூவை ரிலீஸ் பண்ணுற வழியை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் வெகு மும்மரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு வா வாத்தியார் படம் வருதோ இல்லையோ, sardar two படம் ரிலீஸுக்கே ரெடி ஆகிடும் போல அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோடை விடுமுறைக்கு sardar two release ஆக போகுது. பட் வா வாத்தியார் எப்போ ரிலீஸ் ஆகும், எப்போ அந்த பிஸ்னஸ் பஞ்சாயத்தெல்லாம் முடியும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெளிவு இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. நீங்கள் வா வாத்தியார், sardar two இந்த ரெண்டு படங்களில் எந்த படத்தை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.